வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்ததும் இராணுவ வீரர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் இராணுவ வீரர்கள் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் இலங்கையை புரட்டி போட்டது. வரலாறு காணாத வகையில் பெய்த பெருமழையால் அந்த நாட்டில் உள்ள பதுளைக்கண்டி, நுவரெலியா, மாத்தளை உள்ளிட்ட மாவட்டங்கள் கடும் பாதிப்பை சந்தித்துள்ளன. அதன்படி டிட்வா புயல் ஏற்படுத்திய பேரழிவால் பதினான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டனர். மேலும் இலங்கையில் சிக்கி தவித்த முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் விமானப்படை மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டு இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்டனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இலங்கை மக்கள் இந்த துயரிலிருந்து மீண்டு வர உதவுவோம் என்று உறுதியளித்தார். அதன்படி உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் வழங்கிட அதிகாரிகள் கொண்ட குழுவை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உருவாக்கினார். அந்த வகையில் இன்றைய தினம் இலங்கை மக்களுக்கு தமிழக அரசு சார்பில் சென்னை மற்றும் தூத்துக்குடி துறைமுகங்களிலிருந்து கப்பல் மூலம் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. சென்னை துறைமுகத்திலிருந்து இன்று நிவாரணப் பொருட்களை சுமந்து செல்லும் கப்பலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். அதாவது சென்னையிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களில் பத்தாயிரம் போர்வை, பத்தாயிரம் துண்டு, ஐந்தாயிரம் வேஷ்டி, ஐந்தாயிரம் சேலை, ஆயிரம் தார்பாலின் ஆகியவையும் அறுநூத்தி ஐம்பது டன் பருப்பு, சர்க்கரை, பால் பவுடர் ஆகியவையும் இடம்பெற்றுள்ளன. இந்த நிவாரணப் பொருட்களை தான் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். முன்னதாக இந்த துறைமுகத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தபோது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது இந்த நிவாரணப் பொருட்கள் இலங்கை நாட்டிற்கு இந்திய கடற்படைக்கு சொந்தமான கப்பல்கள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. அப்போது கப்பலுக்கு வந்த தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களை கப்பற்படை வீரர்கள் மிகுந்த மரியாதையோடு அழைத்துச் சென்றனர். அது மட்டுமல்லாது அனைத்து இராணுவ வீரர்களும் மிகுந்த ஆர்வத்தோடு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு உரையாடினார்கள். முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கடற்படை வீரர்களோடு மிகவும் கலகலப்பாகவும் சிரித்த முகத்துடனும் பேசினார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு கடற்படை வீரர்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் அங்கு அமர்ந்து அங்கிருந்த பதிவேட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையொப்பமிட்டார். டிட்வா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டு நெருக்கடியில் சிக்கி தவித்து வரும் இலங்கை வாழ் மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் உதவிடும் வகையில் ஏராளமான நிவாரணப் பொருட்களை இன்றைய தினம் இலங்கைக்கு அனுப்பி வைத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றியும் அங்கிருந்த கப்பற்படை வீரர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் சிரித்த முகத்துடனும் பழகிய இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.